அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, மதுரை காஞ்சி பற்றி தான் நம்ம பார்க்குறோம். மதுரை காஞ்சியில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, இதனோட புலவர் யார், இதில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற பற்றி தான் விரிவாக்கமாக நம்ம வீடியோக்களை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம அந்த வீடியோக்களை போகலாம். மதுரை காஞ்சி 1. மதுரை காஞ்சி 10 பாட்டு நூல்கள் ஒன்று. ஏன்னா மதுரை காஞ்சி என்பது 10 பாட்டு நூல்கள் ஒன்று. இப்படி கூட கொஸ்டின் கேட்கலாம். மதுரை காஞ்சி எந்த நூல்கள் ஒன்று அப்படின்னு கூட ஒரு கொஸ்டின் கேட்கலாம். ரெண்டாவது பாருங்க, காஞ்சினா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. காஞ்சினா என்ன? நிலையாண்மை என்பதன் பொருள். காஞ்சினா நிலையாண்மை என்பது பொருள் அப்படின்னு இருக்குது. அப்போ 3 பாருங்க, மதுரை காஞ்சி 782 அடிகளை கொண்டது. மதுரை காஞ்சி வந்து எத்தனை அடிகளை கொண்டது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். அப்போ அதில் 782 அடிகள் கொண்டது அப்படின்னு சொல்லப்படும். நாலாவது பாயிண்ட் பாருங்க, இதில் வந்து 354 அடிகள் மதுரையை பற்றி மட்டுமே சிறப்பித்து கூறப்படுகிறது. அப்போ மதுரை காஞ்சியில் வந்து எத்தனை அடிகள் வந்து மதுரை மட்டும் பட்டு கூறுது அப்படிங்கன்னா 354 அடிகள் வந்து மதுரையை மட்டும் கூறுது அப்படின்னு சொல்லுது. 5 பாருங்க, மதுரை காஞ்சி பெருக்குவல மதுரை காஞ்சி என்பர். மதுரை காஞ்சி எப்படி இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னா பெருக்குவல மதுரை காஞ்சி அப்படின்னு சொல்லப்படுது. ஆறாவது பாயிண்ட், மதுரை காஞ்சியின் பாட்டு தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். அப்போ மதுரை காஞ்சி பாட்டு தலைவன் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படின்னு இன்னொரு கொஸ்டின் கேட்கலாம். 7, மதுரை காஞ்சியை பாடியவர் மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சியை பாடியது யாரு? அப்போ மாங்குடி மருதனார் அவர் தான் மதுரை காஞ்சியை பற்றி பாடினாரு. 8, மாங்குடி மருதனார் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மாங்குடி என்னும் ஊரில் பிறந்தார். அப்போ மாங்குடி மருதனார் எங்க பிறந்தாரு? அவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மாங்குடி என்னும் ஊர்ல தான் இவர் பிறந்திருக்கிறாரு. அப்போ 9வது பாயிண்ட் பாருங்க, மாங்குடி மருதனார் 8 தொகையில் 13 பாடல்களை பாடியுள்ளார். மாங்குடி மருதனார் 8 தொகையில 13 பாடல்களை பாடியுள்ளார். அப்படி ஒரு கொஸ்டின் கேட்கலாம். 10வது பாயிண்ட் பாருங்க, 10 பாட்டில் மிகவும் நீளமான நூல் எதுன்னா மதுரை காஞ்சி. 10 பாட்டில் மிகவும் நீளமான நூல் அப்படி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மதுரை காஞ்சி. 11 பாருங்க, மதுரை காஞ்சி கூடற்றமிழ் என்னும் காஞ்சி பாட்டு என்றும் சிறப்பு பெயர்கள் உள்ளன. மதுரை காஞ்சி ரெண்டு சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கூடத்தமிழ், அதான் கூடத்தமிழ் என்னும் காஞ்சி பாட்டு என்னும் இன்னொரு 2 பெயர்கள் இருக்குது மதுரை காஞ்சிக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் மதுரை காஞ்சி பற்றி ஃபுல் டீட்டெயில் இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மதுரை காஞ்சி பற்றி நம்ம என்னென்ன பாயிண்ட் பார்த்தணும்னு நம்ம வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப இந்த வீடியோ பாருங்கள். இது வரைக்கும் TN'ACADEMY channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் தான் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம்.